தமிழகத்துல வந்து இந்த நாட்டையும் இந்த மண் மக்களையும் இந்த மண்ணையும் நேசிக்கக்கூடியவர்கள், இங்க இருக்கக்கூடிய கோவில்களையும் இங்க இருக்கக்கூடிய பண்பாடுகளையும் கலாச்சாரங்களையும் பாதுகாக்கக்கூடிய மாபெரும் பணியை செய்திருக்கக்கூடிய இயக்கம் தான் பஜ்ரங் தள். இன்றைக்கு காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் எண்ணற்ற இளைஞர்கள், பல லட்சம் இளைஞர்களை ஒன்று திரட்டக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கம் என்று சொன்னால் பஜ்ரங் தள். அப்படிப்பட்ட இயக்கத்தினுடைய புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் மேடா மோகன் அவர்களை அரசாங்கம் தொடர்ந்து கோவில்களை இடிக்கக்கூடியதே வழக்கமாக கொண்டிருக்குது. அப்ப அந்த பகுதியில புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்கம் ஒன்றியத்தில் அழகம்மாள்புரம் என்று சொல்லக்கூடிய அந்த கிராமத்துல அந்த கோயிலை இடிக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் தான் போராட்டம் பண்றாங்க. பஜ்ரங் தள் அமைப்பு என்பது இந்துக்களுக்காக வாதாட போராட பரிந்து பேசக்கூடிய அமைப்பு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது பிஜேபி நியூஸ் தேனி.